Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து சின்னதாக ஒரு ஹோம் டெக்கர் தான் பண்ணேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்படி இருந்த ஒரு டேபிளை வந்து அழகாக வந்து அலங்காரம் பண்ணி அந்த இடத்துல நான் வந்து நல்ல ஒரு பிளசண்டாக இருக்கிற மாதிரி பார்க்குறக்கே ரொம்ப ஒரு மன நிறைவாக நம்மளுக்கே மைண்டுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு புத்தர் சிலை வச்சு அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி செய்யலாங்க. இடம் இருந்தது அப்படின்னா சும் சின்னதாக ஒரு கார்னர் இடம் இருந்தால் கூட போதும். இப்போ நான் வந்து ஒரு டேபிள் இருந்தது, இப்போ இந்த டேபிளில் எடுத்து வச்சுதான் இப்போ இந்த இடத்த வந்து நான் வந்து டெக்கர் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குங்க. இதற்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு ஸ்டிக்கர் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகான ஒரு ஸ்டிக்கர், நல்ல ஒரு பிளசண்டாக இருக்கிற மாதிரி நல்ல ஒரு க்ரீனஸில் ஒரு ஸ்டிக்கரும், இந்த ஸ்டிக்கர் வந்து உட்டு உட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கரும் வாங்கியிருந்தேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல ஸ்டிக்கரு, இது வந்து என்ன ரேட்டு அப்படின்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் இதோட ரேட்டு. நல்ல ஓரளவுக்கு லென்த்தியான ஸ்டிக்கராக இருந்தது. இது வந்து பாறை மாதிரி அந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா பாறை மாதிரி அந்த பாறைக்குள்ளேருந்து குட்டி குட்டியாக செடிகள் வந்த மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு ஸ்டிக்கருமே செலக்ட் பண்ணி வாங்கினேன், இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து தான் வந்து ஆர்டர் போட்டேன். எனக்கு இந்த ஸ்டிக்கர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம புத்தர் சிலை வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு பார்க்குறக்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ரீனஸ் வந்து கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ரெண்டுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் ரெண்டு ஸ்டிக்கரோடைய லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா அழகாக இருந்ததுங்க இந்த ஸ்டிக்கர். நம்ம எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம். இப்போது நம்ம பாத்ரூமில் வேணாலும் ஒட்டிக்கலாம், இல்லை வந்து வால் ஸ்டிக்கராக முன்னாடி லிவிங் ரூமில் ஒட்டிக்கலாம். எங்கே வேணாலும் இந்த ஸ்டிக்கர் வாங்கி நம்ம ஒட்டலாம். நல்லா அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப பார்த்து ஒவ்வொரு ஸ்டிக்கராக செலக்ட் பண்ணிட்டு வந்து இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இது இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் நான் இதை வந்து ஸ்டிக்கர் உள்ளே இருக்கும்ல, ஒரு பேப்பர் இருக்கும்ல ஒயிட் கலரில், அதை வந்து ரிமூவ் பண்ணாமல் தான் நான் ஒட்டுனேன். மேலே வந்து அந்த செல்லோ டேப், கண்ணாடி செல்லோ டேப் இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒட்டி விட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வீடு காலி பண்ணி போகிறப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே கிழிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்மளுக்கு அது வந்து நம்ம வீட்டில் அது வந்து யூஸ் ஆகும். இப்போ நிறைய ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரை எடுத்துகிட்டு தான் ஒட்டி இருக்கிறேன். அங்கங்கே ஒட்டி வச்சிருப்பேன். இப்போ கிச்சன்லையா இருக்கட்டும், நம்மளுடைய குபேரனுடைய சிலைகளாக இருக்கட்டும், அந்த இடத்துல எல்லாம் இப்போ குபேரர் சிலைக்கிட்ட ஒரு மர ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன். கிச்சனில் வந்து ஒரு தாமரப்பு ஸ்டிக்கரும் ஓம் ஸ்டிக்கரும் ஒட்டியிருப்பேன். பார்த்துருப்பீங்க எல்லாருமே.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை வந்தது, சரி ஓகே நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு போனாலும் இது நம்மளுக்கு தேவைப்படணும் அப்படிங்கிற மாதிரி, ஏன் அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணணும், ஏன்னா வர்றவங்களுக்கு இது பிடிக்குமோ பிடிக்காதோ இல்லையா, இந்த வீட்டுக்கு யார் வேணாலும் வரலாம். இப்போ நம்மளுக்கு இது பிடிச்சி நம்ம வாங்கணும், சரி போகும்போது நம்ம ஒட்டிக்கலாம், நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் நம்மளுக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல தோணுதோ அந்த இடத்துல நீட்டாக ஒட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால கண்ணாடி செல்லோ டேப் போட்டு தான் ஒட்டி இருக்கிறேன். இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த செல்லோ டேப்பை நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டோம்னா இது அப்படியே புதுசாகவே இந்த ஸ்டிக்கர் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கொண்டு போய் வீட்டில் பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம ஒட்டிக்கலாம். சின்ன சின்ன ஐடியாக்கள் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டை வந்து ரொம்ப அழகாக நம்ம வந்து அழகுபடுத்தலாம். அது சின்ன வீடாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா பெரிய வீடாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி சில ஐடியாக்களை வந்து நம்ம யோசிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரி அழகாக ஒட்டி விடலாம். அழகாக நம்ம வந்து நம்மளுடைய வீட்டையே அழகாக உருவாக்கலாம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சாதாரண ஒரு டேபிள் தான். அதில் வந்து கொஞ்சம் இந்த இடத்த வந்து நல்ல ஒரு பிளசண்டாக வந்து அழகுபடுத்தி வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். மொதல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஸ்டூலில் அந்த குட்டி புத்தர் வச்சு தான் நான் வந்து அந்த இடத்துல வந்து அந்த குதிரையெல்லாம் வச்சு அழகுபடுத்தி வச்சுருந்தேன் இல்லையா, டிவி ஸ்டாண்டுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் sofa வாங்கினோன்னா ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாமே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. அதனால வந்து ரெண்டு பக்கமுமே sofa போட்டிருக்கிறதுனால முன்னாடி வைக்க முடியல. சரி இந்த இடம் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே வந்து புத்தர் சிலை வாங்கிட்டேன். அது கொஞ்சம் பெருசுன்னா மொத குட்டியூண்டா இருந்தது, இது கொஞ்சம் நல்லா பெரிய சிலையாகவே கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். இதுவுமே அழகாக தான் இருந்தது. சரி அந்தந்த இடத்துல வைக்கலாம். இன்னொன்று என்னோட வீட்டுக்கு முன்னாடி வந்து ஷோகேஸ்லாம் அழகாக பண்ணி வச்சுருக்கோம் உட்டில். சரி அதுக்கு தகுந்த மாதிரியும் அந்த ஷோகேஸில் அழகாக வந்து லைட்டெல்லாம் கொடுத்துருக்குறோம். இப்போ அதை அந்த லைட்டு போட்டோம் அப்படின்னா இப்போ அந்த சிலையை வைக்கும்போது அவங்களுடைய தலையில் வந்து கரெக்டாக அந்த லைட்டு வெளிச்சம் விழுகும். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் எந்த பொருள் வாங்கினாலும் என்னோட வீடை நினச்சி தான் வாங்குவேன். ஏன்னா வந்து வாங்குற பொருள் வேஸ்ட் ஆகக்கூடாது. எப்போதுமே நம்ம வீட்டுக்கு நம்ம போய்த்தானே ஆகணும். அதனால வாங்குற பொருள் என்னோட வீட்டுக்கு சூட் ஆகுற மாதிரி வாங்குவேன். அப்படிதான் இந்த புத்தர் சிலையுமே கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அதில் வைக்க முடியாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த டிசைன், ரொம்ப பிடிச்சது, அதனால வாங்கி வச்சிருக்கேன். இப்போ ஃபுல்லாக சைடில் எல்லாமே வந்து அந்த வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ அந்த டேபிளில் வந்து இந்த உட்டன் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஸ்டிக்கரை வந்து இதில் ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அப்படியே நான் இப்போ அந்த ஸ்டிக்கர் மே உள்ளே ஒட்டியிருக்கும் இல்லையா ஒயிட் கலரில் பேப்பரு, அது இருந்தது. அதோட தான் சரி ஒட்டி பார்க்கலான்னு பார்த்தா அந்த ஒயிட் சுற்றி கொடுத்துருந்த அந்த கீழே ஒட்டியிருக்க அந்த ஒயிட் வந்து சுற்றி தெரிஞ்சுது. அதனால கொஞ்சம் அது நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. சரி ஓகே இதை நம்ம அந்த டேபிள்லே வந்து ஒட்டிக்கலாம். அது இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து அது எடுத்துகிட்டு போகையில் பிரிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருந்தது. ஏன்னா லைட்டாக போட்டாலும் அது பேப்பர் தானே, அது அந்தந்த இடத்துல கிழிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டெல்லாம் இருந்தது. சரி பரவாயில்ல நூற்றம்பது ரூபா தானே சரின்ட்டு ஒட்டி விட்டேன். அது நல்லா தான் இருந்தது.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. மொதல் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த டேபிள் தான், இதில் வந்து சும்மா அந்த பழக்கூடைகள் இதெல்லாம் தான் வச்சுருந்தேன், சும்மா அடுக்கி வச்சுருக்கிறது. வேற வந்து அந்த குட்டி குட்டி பொருட்கள் எல்லாம் இதில் வச்சுருந்தேன். அந்த பெயிண்ட் அடிக்கிற அந்த ப்ரஷ்ஷு பே இது அந்த பெயிண்ட் எல்லாமே வந்து இந்த டேபிளில் அடுக்கி வச்சுருந்தேன். சரி, இந்த இடத்த வந்து நம்ம நீட் பண்ணிடலாம். ஹாலில் வந்தோம் அப்படின்னா உள்ளே வர்றப்பவே நல்ல ஒரு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த இடத்துல உள்ளதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி வைக்கிறேன். இப்போ வந்து சி அந்த புத்தர் சிலையை வந்து இது நான் ஏற்கனவே என்னோடய வீட்டில் காட்டியிருப்பேன். இதெல்லாம் அங்கே தான் நான் போய் அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த இந்த சிலை வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல்லே வீடியோஸும் கொடுத்துருக்கேன், வேணும் அப்படின்னா பாருங்கள். இது கீழே உள்ள குட்டியூண்டு அந்த புத்தர் வந்து இது ஏற்கனவே வாங்கினது. திண்டுக்கல் போயிட்டு வரும்போது அந்த சின்ன சின்ன சிலைகள், அந்த குதிரை சிலையெல்லாம் வாங்கிட்டு வரும்போது அது வாங்கிட்டு வந்தது தான். இப்போ இந்த பொருள் இந்த பூவெல்லாமே ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்தது தான், அங்கங்கே அப்படியே வச்சுருப்பேன். சரி, அதெல்லாம் எடுத்து இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணேன். இப்போ இந்த தோரணத்துக்குடைய பூவெல்லாம் இருந்ததில்லை, இதெல்லாம் பிரிஞ்சு போய் இருந்தது. சரி, இது எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு ஒரு கவரில் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அது இன்னைக்கு தேவைப்பட்டது. அது போக நான் வந்து இந்த ஒயிட் கலர் தாமரை பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன் இல்லையா, எப்போதுமே இதெல்லாம் நான் பார்த்துருப்பீங்க, வீடியோஸில் காட்டியிருப்பேன். இப்போ அந்த தாமரை பூவையும் அழகாக ரெண்டு பக்கமும் ரெண்டு தாமரை பூவையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி டம்ளர் இருக்குல்ல, இதுக்குள்ளே வந்து அந்த கலர் கலராக ஆரஞ்சு கலர் எல்லோ கலரை வந்து சுற்றி வந்து உள்ளே போட்டு விட்டுட்டேன். இதுக்குள்ளே தண்ணி ரெப்பி நம்ம பூ போட்டு வைக்கிறத விட இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அது எப்போதுமே லைஃப் லாங் வந்து அது அப்படியே இருக்கும், தண்ணி மாத்துறதுக்கும் தேவையில்லை. அதனால வந்து அப்படியே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த பூவை வச்சு அழகாக வச்சு விட்டுருக்கேன். சுற்றி பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த red colour and yellow colour வந்து மாற்றி மாற்றி தெரிகிறதுனால பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அதை எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் டம்ளர் கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் சிறுசாக இருந்திருந்தது அப்படின்னா அந்த குட்டி புத்தரும் தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போக்கி அதுதான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீ அடுத்தடுத்து நான் மாற்றிக்குவேன். இப்போ அந்த இடத்துல நம்ம ஹேண்டில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா எப்படி வந்து எல்லா அந்த சிலைகள் ஃபுல்லாக அழகாக தெரியுமோ அந் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மாற்றி வைக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கம் மணி பிளான்ட் செடி வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த பாட்டில்லாம் நான் ஏற்கனவே வீட்டில் வச்சுருந்ததான். கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மணி பிளான்ட்டை கட் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் கழுவிட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி ரெப்பிட்டு இப்போ மணி பிளான்ட் செடியை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன்.
ஒரு சின்ன ஒரு அலங்காரம் தான் அது. பார்த்தீங்கன்னா அந்த வீட்டையே ரொம்ப அழகாக காட்டிச்சு. இப்போ இந்த இது வந்து லாவெண்டர் லாவெண்டரில் உள்ள அந்த ஹேண்டில் தீபம் குட்டி குட்டியாக இருக்கும் அழகாக. இதில் வந்து ஒரு பத்து பீஸ் இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபாய் இது. நல்லா இருந்தது. அந்த ஸ்மெல்லே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்தது. இதில் பத்து பீஸ் இருக்கிறதுனால நம்ம ஒரு பீஸ் எடுத்து இப்போ வச்சுக்கலாம். இப்போ தீபத்தை ஏற்றிட்டு அந்த கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்க பூ மேலே அப்படியே வச்சிடலாம். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கண்டிப்பாக கொடுங்க, நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பத்தி எடுத்து நம்ம பொருதி வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குதுங்க. நம்ம உட்காந்து ஒரு யோகா பண்ணலாம். எதையாவது நம்ம யோசனை பண்ணுற நல்ல ஒரு விஷயங்களை நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும் இல்லையா, அந்த டயத்தில் சேர் போட்டு அப்படியே முன்னாடி உட்காந்துட்டு நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல ஒரு விஷயங்களை உட்காந்து யோசிக்கிறதா இருக்கட்டும், அந்த டைம்லாம் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து அப்படியே உட்காந்துக்கலாம். நல்லா இருக்கும். ஒரு மைல்டான ஒரு பத்தி பொருதி வச்சோம்னாவே போதும், நம்மளுடைய மனசு வந்து நாம் சொல்கிறதையே கேட்கும். அந்த மாதிரி அப்படியே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. நான் சும்மா யதார்த்தமாக இந்த இடத்துல இப்படியெல்லாம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு ஒரு கற்பனையில் தான் செஞ்சேன். ஆனால் இவ்வளோ அழகாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் இந்த புத்தர் சிலை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறது இந்த சைஸில் தான் இருக்குது. மறுபடியும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க முடிஞ்சதுன்னா வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இதையே வச்சு நம்ம வந்து நீட்டாக அழகாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக எனக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக என்னுடைய வீடை வந்து டெக்கர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.